என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோவிந்தவாடி அகரம் பெரிய ஏரி சித்தேரி சீரமைப்பு பணிகள் துவங்கப்பட்டது. காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காஞ்சிபுரம் தாலுகா கோவிந்தவாடி அகரம் கிராமத்தில் பெரிய ஏரி, சித்தேரி என இரண்டு ஏரிகள் நீர்வள ஆதாரத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த இரு ஏரிகளுக்கும் மழைக்காலங்களில் பாலாற்றிலிருந்து கம்ப கால்வாய் வழியாக நீர் நிரம்பி வருகிறது. இதன் மூலம் 1000க்கும் மேற்பட்ட ஏக்கர் விளைநிலங்களுக்கு விவசாயம் பாசன வசதி பெற்று வருகிறது. இந்நிலையில் ஏரிகளில் மதகு கரை, நீர்வரத்து கால்வாய் உள்ளிட்டவைகளின் சேதமடைந்து உள்ளதால் தமிழ்நாடு அரசு சீரமைப்பு தர வேண்டுமென கிராம மக்களும் விவசாயிகளும் கோரிக்கை பிடித்து வந்தனர். இதனையடுத்து கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் நீண்ட நாள் கோரிக்கையேற்று தமிழ்நாடு அரசு நீர்வளத்துறையின் மூலம் 1 கோடி ரூபாய் மதிப்பில் கோவிந்தவாடி அகரம் பெரிய ஏரியில் கரைகளை பலப்படுத்தவும், மதகுகளை சீரமைக்கவும், களங்கள் மற்றும் வெள்ள நீர் போக்கி உள்ளிட்டவற்றை சீரமைத்து நீர்வரத்து கால்வாய்களை தூர்வாரும் பணி செய்ய உத்தரவு பிறப்பித்தது. தமிழ்நாடு அரசின் உத்தரவின்படி கோவிந்தவாடி அகரம் கிராம ஏரிகளை சீரமைப்பு செய்யும் பணி இன்று துவங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி MLA CVMP Ezhilarasan கலந்து கொண்டு கிராம மக்கள், விவசாயிகள் முன்னிலையில் சீரமைப்பு பணிகளை தொடங்கி வைத்து கூடியிருந்தவர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் 1000 ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறும் ஏரி சீரமைப்பு பணிகள் மார்ச் மாத காலத்துக்குள் நிறைவடையும் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் நீர்வளத்துறை உதவி செயற்பொறியாளர் மார்க்கண்டேயன், ஒன்றிய செயலாளர் படுநெல்லி PM Babu, ஒன்றிய கவுன்சிலர் லோகதாஸ் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் கிராம மக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
நான் பிடிச்சிட்டேன் ஈஸியாக கேட்டேன், உங்களுக்கு சிரமம் வேணாமேன்னு பார்த்தேன்.
எல்லாம் சைலண்டாக இருக்கும் கொஞ்ச நேரம்.
காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வாலாஜாபாத் ஒன்றியத்தில் கோவிந்தவாடி அகரத்தின் ஏரி, இரண்டு ஏரிகள், ஒன்று பெரிய ஏரி, சித்தேரி ஆகிய இரண்டையும் சீரமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து அதை வைத்து வலியுறுத்தி இருந்தாலும் அந்த அடிப்படையில் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின் பேரில் 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதில் பல்வேறு பணிகள் மேற்கொள்வதற்காக இங்கு இன்றைக்கு அந்த பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. குறிப்பாக பெரிய ஏரியில் ஏரிக்கரையை பலப்படுத்துதலும், மதகு எண் 1 புதுப்பித்தல் அப்படின்ற 2 பணிகளும், அதே மாதிரி சித்தேரி என்று இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இந்த களங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த களங்களை பழுது பார்த்தல், அந்த ஷட்டரையே வந்து நியூ டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி, அதெல்லாம் ஓல்டு கால பழைய காலத்தில் போட்ட ஷட்டரை மாற்றி இன்றைக்கு ஏற்ற வகையில் ஷட்டர் மதகு அமைத்தலும், அதே மாதிரி மதகு எண் 2 புதுப்பித்தல், ஏரிக்கரையை பலப்படுத்துதல், களங்களில் உள்ள ஷட்டர் புதுப்பித்தல், வரவு கால்வாய் தூர்வாறுதல். ஏன்னா இது வந்துட்டு அந்த கம்பங்கால்வாயிலேருந்து பிரிஞ்சு தான் ஒரு போர்ஷன் வந்து நமக்கு கோவிந்தவாடி ஆகிற ஏரிக்கு வருது. இந்த சித்தேரி வந்து சித்தேரியிலேருந்து நிரம்பி பெரிய ஏரிக்கு போகிற மாதிரி இந்த வரத்து கால்வாயும் சீரமைத்தல் என்ற பணிகள் அத்தனையும் சேர்த்து பணிகள் நடைபெற இருக்கிறது. அதற்கு இன்றைக்கு பணிகளை தொடங்கி வைப்பதற்காக நாங்கள் வந்து தொடங்கி வச்சிருக்கோம். விரைவாக அந்த பணிகள் எல்லாம் மேற்கொண்டு விவசாய பெருங்குடி மக்கள் மகிழும் வகையிலே பணியாற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து வேளாண்மை சார்ந்த பல்வேறு பணிகளை நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். வேளாண்மை திட்டத்திற்காகவே நம்மளுடைய தனி பட்ஜெட்டையும் வழங்கி மாண்புமிகு அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் பல திட்டங்களை வழங்கி கொண்டிருப்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அதில் இப்போ இருக்கக்கூடிய இந்த நீர்நிலை நீர் வளத்தை மேம்படுத்துகிற பணிகளில் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். கூடுதலாக ஒரு திட்டத்திற்காக நாங்கள் கோரிக்கை வைத்து அதையும் செய்து கொடுப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இசைவு தெரிவித்திருக்கிறார். அது என்னென்னா, இந்த கம்பங்கால்வான்றது என்னென்னா பாலாற்றிலிருந்து பிரிந்து வரக்கூடிய ஒன்று. அது வந்துட்டு இது ஓச்சேரி அந்த பகுதியிலேருந்து பிரிந்து நமக்கு வந்து ஒரு பக்கம் காவிரி பாக்கம் ஏரிக்கும் போகுது, இன்னொரு இடம் வந்து அது முன்னாடியே கம்பங்கால்வா ஸ்டார்ட் ஆகிடுது. இன்னொன்று வந்து தாமல் ஏரிக்கு பிரிவும், இன்னொன்று வந்து இந்த பக்கமாக பிரிந்து வந்து அதே தைப்பாக்கம் மேல்பங்காரம் அதெல்லாம் கடந்து வந்து இந்த பகுதி வாலாஜாபாத் வடக்கொன்றிய பகுதியையும் சேர்த்து பல ஏரிகளை நீர் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய கால்வாய். அந்த கால்வாயையும் சீரமைக்க வேண்டும். அதே போல் இதை ஒட்டி இருக்கக்கூடிய அத்தனை ஏரிகளையும் சீரமைக்க வேண்டும் என்று கேட்டதின் அடிப்படையில் இந்த கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை தவிர்க்க முடியாத ஒரு சூழலில் அந்த இடம் தேர்வாகிற காரணத்தினால் அதை ஒட்டி இருக்கக்கூடிய அத்தனை நீர்நிலைகளையும் சீரமைத்து செம்மைப்படுத்தி ஆழப்படுத்தி வேளாண்மைக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய வளமாக அதை உருவாக்குவதற்காக திட்டமிடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பணியும் மிக விரைவில் அதற்கான அரசு உத்தரவு வழங்க இருப்பதாக மாண்புமிகு முதலமைச்சரின் அலுவலகம் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது வருகிற பொழுது இந்த பகுதி முழுவதும் மிக சிறந்த ஒன்றாக மாறிவிடும். நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, இந்த ஆண்டினுடைய மழை என்பது நம்ம பகுதியில் குறிப்பாக பெரிய பருவமழை பெரிய அளவெல்லாம் அடிக்கவே இல்லை. உண்மையாக சொல்லணும், பெரிய அளவில் அடிக்கலை, ஒரு மிதமான மழைகள். ஆனால் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஏரியும் வறண்டு இருக்கிறது என்ற அளவுக்கு இல்லாமல் எல்லா ஏரிகளும் நிரம்பி இருக்கிறது, வேளாண்மைக்கு உதவிகரமாக இருக்கிறது என்ற வகையில் இருப்பதற்கு காரணம் அதனுடைய வரத்து கால்வாய்களை, ஏன்னா வர நீர் வருது, அதை கொண்டு வந்து சேர்க்கிற விதத்தில் வரத்து கால்வாய்களை சீரமைத்து இருக்கிற காரணத்தினால் இன்றைக்கு காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி ஒட்டி இருக்கக்கூடிய அத்தனை ஏரிகளிலும் நிரம்பி வேளாண்மைக்கு விவசாய பெருங்குடி மக்கள் மகிழும் வகையில் இருக்கிறது என்பதை மட்டும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பணி எவ்வளோ மாத காலத்தில்
மார்ச்சில் முடிச்சிடறேன் சார்.
மார்ச் ஒரு ஒன் கரெக்டாக 2 months period சொல்கிறாங்க, 2 மாத காலத்தில்.
மார்ச் 31.
இந்த இடத்துல எவ்வளோ நிலம், எவ்வளோ பேர், எவ்வளோ விவசாயி பயன்பெறுவாங்க?
ஏக்கர், அதில் வந்து 400 ஏக்கர் சித்தேரி.
மொத்தமாக 1000 ஏக்கர், 2 ஏரிகளும் சேர்த்து கோவிந்தவாடி அகரம் பகுதிக்கு மட்டுமே 1000 ஏக்கர் நிலப்பரப்புக்கு உள்ள ஆயக்கட்டருக்கு பயனுள்ளதாக இந்த ஏரி பணிகள் சீரமைக்கிற பணிகள் அமைய இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
6.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.